குரூப்-2, 2ஏ முதல்நிலை தேர்வு ஒரு இடத்திற்கு 650 பேர் போட்டி. உதவி ஆய்வாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், நன்னடத்தை அலுவலர், சார்பதிவாளர் நிலை-2, தனிப்பிரிவு உதவியாளர், உதவிப்பிரிவு அலுவலர், வனவர் ஆகிய குரூப்-2 பகுதிகளில் 50 காலி பணியிடங்களும், முதுநிலை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், தணிக்கை ஆய்வாளர், மேற்பார்வையாளர், உதவியாளர் நிலை-3, உதவியாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர், செயல் அலுவலர் நிலை-3, கீழ்நிலை செயலிட எழுத்தர் ஆகிய குரூப்-2ஏ பதவிகளில் 595 இடங்களும் என மொத்தமாக 645 இடங்கள் தமிழ்நாடு அரசு துறைகளில் காலியாக இருப்பதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த ஜூலை மாதம் 15-ந்தேதி அறிவித்தது. தேர்வை எழுத விண்ணப்பித்த 5,53,634 பேரில் 4,18,791 பேர் தேர்வை எழுதியிருக்கின்றனர். 1,34,843 பேர் எழுத வரவில்லை. அதாவது விண்ணப்பித்தவர்களில் 75.64% பேர் தேர்வை எழுதியுள்ளனர். 645 குரூப்-2, 2ஏ காலி பணியிடங்களுக்கு 4,18,791 பேர் போட்டியிடுகின்றனர். ஒரு இடத்திற்கு மட்டும் 650 பேர் களத்தில் நிற்கின்றனர்.